பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எமது நாடு இப்போது இருக்கும் அரசியல் நெருக்கடி சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றோம். ஒரு நாட்டை ஆளும் சட்ட விதிகளையும் முறைமைகளையும் உள்ளடக்கிய ஆவணமாக அரசியல் அமைப்பு காணப்படுவதுடன் அது ஒரு நாட்டின் சட்டம், ஒழுங்கு, கட்டுப்பாடு என்பவற்றை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கை வகிக்கின்றது. அந்த வகையில் அந்த அரசியலமைப்பின் விதிமுறைகளை பேணுவதும் அதனை நடைமுறைப்படுத்துவதிலுமே ஒரு நாட்டின் அமைதி, சட்டம், ஒழுங்கு தங்கியுள்ளது. எப்போது ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பின் ஏற்பாடுகள் மீறப்படுகிறதோ அல்லது உதாசீனம் செய்யப்படுகின்றதோ அப்போது அராஜகம், அநீதி, அட்டூழியங்கள் என்பன உருவாவதை தவிர்க்க முடியாது போகும். அந்த வகையில் எமது நாட்டின் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை சிறப்பம்சமாக கொண்ட தற்போது நடைமுறையில் உள்ள 1978ஆம் ஆண்டின் அரசியலமைப்புக்கான 19ஆம் திருத்தச் சட்டமானது நல்லாட்சி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டதாகும். குறித்த இத்திருத்தத்தின் மிக முக்கிய இலக்குகளில் ஒன்றாக பிரதமராக பதவி வகிக்கும் ஒருவரது பதவியானது இரு காரணங்களால் அன்றி பெரிதாக்கப்பட முடியாததாகும். அந்த வகையில் அவர் சுய விருப்பின் பேரில் தன்னிச்சையாக பதவி விலகுதல், அதாவது ராஜினாமா செய்தல், பாராளுமன்றில் கொண்டு வரப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று 3/2 பெரும்பான்மை கொண்டு அங்கீகரிக்கப்படுதல். இவ்வாறான அரசியல் யாப்பின் ஏற்பாடுகள் உள்ள நிலையில் ஜனாதிபதி இந்த ஏற்பாடுகளுக்கு முரணாக செயற்பட்டதன் விளைவாகவே நாட்டின் தற்போதைய அரசியல் அராஜக நிலை தோன்றியுள்ளது. எமது நாடு ஒரு பாரிய அரசியல் நெருக்கடியில் இந்த வகையில் விழுந்துள்ளது. அதனால் ஏற்பட்டு வரும் பொருளாதார நஷ்டம் பல பில்லியன் ரூபாய்களை தாண்டி வருகிறது. நாட்டின் சீரான இயக்கம் இதனால் தடைப்பட்டு ஒரு வகை குழப்ப நிலையை நோக்கி நாடு செல்கிறது. இந்நிலை நீடிக்க நீடிக்க எல்லா துறைகளும் மோசமான விளைவுகளுக்கு உட்படுவதால் நாடு பாதாளத்தில் விழும் என்பதில் சந்தேகமில்லை. இது பல அரசியல் சமூக ஆய்வாளர்களும் கூறும் உண்மையாகும். 2009ஆம் ஆண்டு நீண்டகால யுத்தத்தை வென்றெடுத்து நாட்டை காப்பாற்றிய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ என்ற மனப்பதிவால் மிக பரந்த ஆதரவையும் அபிமானத்தையும் அவர் பெற்றிருந்தார். அவரை வெல்வது சாத்தியமானதல்ல என்றிருந்த நிலையிலேயே வித்தியாசமான வியூகம் வகுத்து எதிர்க்கட்சி வென்றது. அப்போது தலைமையில் நிறுத்தப்பட்டவரே ஜனாதிபதி மைத்ரிபால ஆவார். இந்த இரு கட்சிகள் இணைந்த கூட்டுக்கு மக்கள் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெற்றியை அளித்தனர்.
இவ்விரு கட்சிகளும் அத்தோடு குறிப்பாக மைத்திரி, ரணில் என்ற இரு தலைமைகளும் தொடர்ந்து இழுபறிப்பட்டவாறே ஆட்சியை கொண்டு சென்றன. அந்த இழுபறியின் உச்ச விளைவுதான் இன்று பூதாகரமாக மாறியிருக்கிறது. ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகார எல்லையை ஓரளவு வரையறுக்கும் நோக்கில் கொண்டு வரப்பட்ட அரசியல் அமைப்புக்கான 19ஆம் திருத்தச் சட்டத்தை ஜனாதிபதி மீறியமை ஒரு மிக பிழையான முன்மாதிரியாகும். ஜனநாயக சீரியக்கத்தை அது அளிப்பதாக அமையும். சட்டத்தின் ஆட்சியே ஜனநாயகத்தின் முதன்மையான அம்சமாகும். அதுவே கேள்விக்குறியானால் அராஜகத்தை நோக்கி நாடு இழுத்துச் செல்லப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையிலேயே நாட்டை இப்போக்கிலிருந்து காப்பாற்றுவது ஒவ்வொரு சமூகத்தினதும் தனி மனிதனதும் கடமையாகிறது. ஆனால் முஸ்லிம் சமூகம் தனது பங்களிப்பை இப்பகுதியில் எவ்வளவு தூரம் செய்து வருகிறது என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். ஆங்காங்கே முஸ்லிம் சமூகத்தின் ஓரிருவது பங்களிப்பு உள்ளது என்பது உண்மையே. ஆனால் அது ஒரு சக்தியாக கொல்லப்படவில்லை என்பதும் உண்மையாகும். முஸ்லீம்கள் எப்படி சிந்திக்க வேண்டும்? கீழ்வரும் இமாம் இப்னு தைமியாவின் கருத்தை அவதானிப்போம். அல்லாஹ் நீதியான ஒரு அரசாக இருந்தால் அது முஸ்லீம் அல்லாத அரசாக இருந்தாலும் நிலைநிறுத்துகின்றான். முஸ்லீம் அரசாயினும் அது அநீதி மிக்கதாக இருந்தால் அதனை அல்லாஹ் நிலைநிறுத்துவதில்லை. இதனை நாம் இப்னு தைமியாவின் ஃபத்தாவாவில் அவதானிக்கிறோம். நீதி என்பது அல் குர்ஆனும் சுன்னாவும் மிக கடுமையாக வலியுறுத்திய ஒரு பெருமானமாகும். இறை தூதுகளின் இலக்கே நீதி நிலவச் செய்வது என சூரா ஹதீத் சொல்கிறது. நீதிக்கு சான்று பகர்பவர்களாக முஸ்லீம்கள் இருக்க வேண்டும் என சூரா நிசா சொல்கிறது. எனவே நீதி பற்றிய கரிசனம் எப்போதும் முஸ்லீம்களிடம் இருக்க வேண்டும். முஸ்லீம் அல்லாத சமூகத்தில் வாழ்ந்தாலும் கூட அந்த அடிப்படை உண்மையை மறந்துவிடக்கூடாது என்றுதான் இமாம் இப்னு தைமியா அவ்வசனத்தினூடே சொல்கிறார்கள். அடுத்து முஸ்லீம் சமூக சிந்தனையாளர்களுக்கு மத்தியில் ஜனநாயகம் இஸ்லாத்துக்கு முரணானதா சார்பானதுவா என்ற விவாதத்துக்கு அப்பால் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய அம்சம் என்னவென்றால், ஜனநாயக அரச கட்டமைப்பு தான் இஸ்லாத்தின் அரசியல் விழுமியங்களுக்கு மிக நெருக்கமானதாகும். அத்தோடு ஏற்பட்டுள்ளது போன்ற முரண்பாடுகளை களைவதற்குள்ள ஒரே வழி ஜனநாயகமாகவே காணப்படுகிறது. எனவே ஜனநாயக ஒழுங்கை நாம் காக்க முனையும் போது இஸ்லாத்துக்கு உடன்பாடான செயற்பாட்டிலேயே இருப்போம் என்பதில் சந்தேகமில்லை. மூன்றாவது நாம் அவதானிக்க வேண்டிய விடயம், நாம் அதாவது எமது சமூகம் பல்வேறு தொழில்களில் ஈடுபடுகிறோம். அந்நிலையில் இறை சட்டங்களை எம்மால் முடிந்த அளவு கைக்கொள்கிறோம். எமது சமூகத்தின் கல்வி, பொருளாதாரம் பற்றிய கரிசனை எமக்குள்ளது. முற்றிலும் இவ்வாறான ஒன்றுதான் அரசியல். அப்பகுதியில் எமது உழைப்பும் மார்க்க ரீதியானது. சித்திலெப்பை அடிப்படையில் முஸ்லிம் கல்வி மறுமலர்ச்சிக்கான ஒரு போராளி.
பதியுதீன் மஹ்மூத் ஒரு அரசியல் போராளி. இருவரும் உலகத்துக்காக உழைத்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கூலி பெற மாட்டார்கள் என்று கூற முடியுமா? ஒரு போதும் இல்லை. இப்பின்னணியில் அரசியல் போராட்டம் இஸ்லாத்துக்கு புறம்பானதல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது சரியாக முன்னெடுக்கப்படும் போது அது ஒரு ஜிஹாதாக கூட அமைய சாத்தியம் உண்டு என்பது எமது கவனத்தை பெற வேண்டும். இங்கு நாம் 4 விடயங்களை முன்வைக்கிறோம். முதலாவது, இஸ்லாமிய அரசியல் விழுமியங்கள் பற்றிய அறிவை நாம் பெற வேண்டும். அப்போது அரசியலை அந்நியப்பட்டதாக நாம் பார்க்க மாட்டோம். அத்தோடு எமது அரசியல் ஒழுங்கை பார்க்கும் கோணமும் எமக்கு தெளிவாகும். இரண்டாவது, அரசியல் விழிப்புணர்வும் முதிர்ச்சியும் கொண்டதாக சமூகத்தை மாற்றும் கட்சி சார்பற்ற வேலை திட்டம் ஒன்று எமக்கு தேவை. மூன்றாவது, முஸ்லிம் சமூக நலன், நாட்டு நலன் இரண்டுக்கும் இடையே முரண்பாடற்ற அரசியல் நிலைப்பாடுகளுக்கு வருவது எமது அடிப்படை அரசியல் ஒழுங்காக இருக்க வேண்டும். நான்காவது, முஸ்லிம் சமூகத்தின் உள்ளே இருந்து எல்லா சமூகங்களும் மதிக்கக்கூடிய தேசிய அரசியல் தலைமையை தோற்றுவிக்கும் இலக்கு எம்மிடம் இருக்க வேண்டும். இப்போதைய அரசியல் நெருக்கடியில் எமது பங்களிப்பு பலவீனமானதாகவும் சமூக ரீதியான செயற்பாடுகள் எதுவுமற்றதாகவும் காணப்படுவது இனியும் தொடரக்கூடாது. சகோதர சமூகங்களின் நன்மதிப்பை பெறுவது என்ற பின்னணியில் அன்றி ஒரு கடமை என்ற வகையிலேயே இக்கருத்துக்களை நாம் முன்வைத்தோம்.